நாட்டையே உலுக்கிய பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கு 2019 நடந்த இந்த இன்சிடெண்ட்டுக்கு இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்கத்தக்க தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. 9 குற்றவாளிகளுக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. தீர்ப்பு வந்து எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, சாட்சியங்கள் ஸ்ட்ராங்காக இருக்குது, ஆவணங்கள் ஸ்ட்ராங்காக இருக்குது, அவங்க மேல்முறையீடு போனாலும் இதுலேருந்து எஸ்கேப் ஆக முடியாது. 9 பேரும் குற்றவாளிகள். இதை வந்து நீதிபதி எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒருத்தருக்கு ஒரு ஆயுள், ஒருத்தருக்கு 3 ஆயுள், ஒருத்தருக்கு 4 ஆயுள், ஒருத்தருக்கு 5 ஆயுள், சாகும் வரை ஆயுள். மொத்தத்தில் இவங்க வாழ்நாள் போது வெளியவே வர முடியாது. ஒரு அருமையான தீர்ப்பை நீதிபதி நந்தினி தேவி கோயம்புத்தூர் மகிழா கோர்ட்லேருந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி குற்றவாளிகள் வந்து எக்காரணம் கொண்டும் தப்பிக்கக்கூடாது அப்படிங்கிறதுல முதலமைச்சர் வந்து ஸ்ட்ராங்காக இருந்து இந்த வழக்கை வந்து நடத்தி முடிச்சிருக்காரு. Thank you.